அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மழை பெய்யாது பொய்க்குமானால் மனித பிறப்பின் வாழ்வியல் இலக்கான அறம், பொருள், இன்பம் இவற்றை செய்ய முடியாது போய்விடும்னு வான் சிறப்பு அதிகாரத்தில் தெய்வப்புலவர் சொல்லியுள்ளதை பார்த்துட்டு வரோம். வானோர்க்கு நாம் செலுத்த வேண்டிய சிறப்பு பூஜைகள் முதலானவை மழை இல்லாவிட்டால் செய்ய முடியாது போகும்னு எட்டாவது குறளில் பார்த்தோம். ஒன்பதாவது குறளில் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் பொருள், மழை பெய்து உதவாவிட்டால் இந்த பரந்த உலகத்திலே பிறருக்காக செய்யப்படும் தானமும் தனக்காக மேற்கொள்ளும் தவமும் இரண்டுமே நிலையாமற் போய்விடும். வாழ்வின் இலக்கான அறம், பொருள், இன்பத்தில் அறத்தின் கீழே மிக முக்கியமான அறமா தர்மமா தானம், அதாவது பிறருக்கு கொடுக்கும் கொடை சொல்லப்பட்டுள்ளது. நாம் எதை கொடுக்குறோமோ அது நமக்கு தங்கு தடையில்லாது நிறைய கிடைக்குங்கிறது இயற்கையின் நியதி. மனித பிறவியில் மட்டும்தான் மற்றவருடைய தேவை அறிந்து அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்ய முடியும். வள்ளுவர் தானத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தத்தான் ஈகை, ஒப்புரவு அறிதல்னு தனி அதிகாரங்களே சொல்லியிருக்கார். பிருகதாரண்ய உபனிஷதத்தில் பிரஜாபதி தன் பிள்ளைகளுக்கு வாழ்வுக்கான மூன்று உபதேசங்களை சொல்கிறார். அது தாம்யதம், தத்தம், தயத்துவம். அதாவது சுய கட்டுப்பாடு, தானம், கருணை, இவை மூன்றும் வாழ இன்றியமையாத தர்மங்களாக சொல்கிறார். ஸ்கந்த புராணத்தில் நாரதர் மூணு வகை தானத்தை சொல்கிறார். தனதானம், வஸ்துதானம், வஸ்திரதானம். பண உதவி வேண்டுவோருக்கு பணமும், பொருளுதவி வேண்டுவோருக்கு பொருளும், உடுக்க உடை வேண்டி இருப்போருக்கு உடையும் தர வேண்டும். தானம் கொடுப்பது நம் வாழ்வை மேன்மையுறச் செய்யும். நமது பாவங்களெல்லாம் தீர்ந்து நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நமது மறைநூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வினை செய்தாலுமே அதற்கு ஒரு பதில் வினை இருக்குங்கிறது நியதி மாதிரி, தானம் செய்வதால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குங்கிறதும் ஒரு நியதி. நாம் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதற்கான பலன்கள் உண்டு. ஆனால் செய்ய அந்த தானம் செய்யறத நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்து தானம் செய்யணும்னு பகவான் கீதையில் பதினேழாவது அத்தியாயத்தில் சொல்கிறார். ஓம் தத் சத்து, அதாவது ஓம் என்ற பெயருடன் கூடிய சத் என்ற உண்மையாகிய தத் என்ற பரமாத்மாவுக்கே அனைத்தும் உரியது அப்படிங்கிற உணர்வோட அந்த பலன்களின் மீது துளி கூட விருப்பம் இல்லாமல் தானம் செய்ய வேண்டும். உரிய காலத்தில், உரிய இடத்தில், உரிய தேவையை உணர்ந்து தானம் செய்ய வேண்டும். தானம் செய்வது நமது கடமை அப்படின்னு சின்சியராக, நேர்மையாக, தன்னலம் இல்லாமல் கொடுக்கணும். மனமும் வந்து சந்தோஷமாக கொடுக்கணும். பசித்தவன், அனாதை, துன்புற்றவன், நோயாளி அப்படின்னு பார்த்து அவர்கள் தேவைக்கு ஏற்ற உணவு, உடை, மருந்துன்னு தானம் பண்ணணும். ஆள்பலத்திலோ பதவி பலத்திலோ மற்றவங்களோட நிர்பந்தத்தினாலேயோ மனமின்றி கொடுப்பது தானமாகாது. பெருமை, புகழ் இதெல்லாம் பொருட்டோ நமக்கு இல்லை ஒரு விருப்பம் நிறைவேறணும் நிறைவேறணும்னோ நோய் தீரணும்னோ இந்த மாதிரி காரணங்களுக்காக கொடுப்பதும் தானமாகாது.
ஔவையும் ஈவது விளக்கேல் ஐயமிட்டு உன் தானமது விரும்புன்னு ஆத்திச்சூடியில் சொல்கிறத படிச்சிருக்கோம். ஆனால் இவை எல்லாத்துக்குமே மழை அவசியம். மழை பெய்யாது போனால் விவசாயம் செய்ய முடியாது, குடிக்க நீர் இருக்காது, மண் வளம் பாதிக்கப்படும், தட்பவெப்பநிலை பாதிக்கப்படும், மனித இனம் மட்டுமின்றி அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். இயற்கையில் பிரபஞ்சத்தில் எப்படி அமைஞ்சிருக்குன்னா அனைத்துமே ஒன்றை ஒன்று சார்ந்தே உள்ளன. மழை பெய்யாது உணவுக்கும் நீருக்கும் தட்டுப்பாடு வந்தால் அதன் தொடர் சங்கிலியாக அனைத்து வளங்களும் பாதிக்கப்படும், பஞ்சம் ஏற்படும். அப்படி ஒரு வறட்சியும் பஞ்சமும் ஏற்பட்டால் மனிதனோட நிலை என்னாகும்? அவன் தன்னுடைய அன்றாவ அன்றாட அத்தியாவசிய தேவைக்கே கஷ்டப்படும் நிலை இருக்கையில் மற்றவருக்கு தானம் செய்ய எப்படி முடியும்? அற வழியில் அவனால் வாழ்க்கையை நடத்த முடியாது போகும். தானம் இப்படி பணமாகவும் பொருளாகவும் துணிமணிகளாகவும் தான் கொடுக்கணும்னு இல்லை. ரிக்வேதம் நம்மிடம் உள்ள ஞானத்தை தானமாக கொடுக்கலாம்னு சொல்றது. நம்மிடம் உள்ள திறமைகள், தூய்மையான எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு, இவையெல்லாமும் சிறந்த தானங்களே. அன்றாட வாழ்க்கையில் ஒரு சிலரை பார்ப்போம், அவங்க இருந்தாலே அந்த சூழல் உற்சாகமாகவும் இனிமையாகவும் இருக்கும். அவங்களோட நல்லெண்ணத்தினாலும் அன்பினாலும் எல்லாரையும் மகிழ வைப்பார். ஆனால் அப்படி ஒரு இனிமையும் ஆனந்தமும் கொடையாக தரணும்னா அவர்கள் நல்ல தெளிவான திடமான நற்குணங்கள் கொண்ட ஆளுமை உள்ளவராக இருக்கணும். அதுக்கு நல்ல புன புலனடக்கம் வேண்டும். அத்தகைய புலனடக்கத்தை தரக்கூடிய தவமும் மழை இல்லைன்னா கிடைக்காதுன்னு வள்ளுவர் சொல்கிறார். பசியும் பஞ்சமும் அன்றாட தேவைக்கு கஷ்டப்படும் நிலையும் சிறிது சிறிதாக மனிதர்களிடத்துல என்ன ஆகும்? நற்குணங்களை போக்கி சுயநலத்தையும் கருமித்தனத்தையும் வளர்க்கும். இதைத்தான் வள்ளுவர் மழை இல்லைன்னா தானம் தவம் ரெண்டுமே இருக்காதுன்னர். தவம்னா வீட்டை விட்டு துறந்து எங்கேயோ காட்டுக்கு போக சொல்லலை. திருக்கோவிலூரில் ஞானானந்த தபோவனம்னு ஒரு ஆசிரமம் இருக்குது. அங்கே எல்லாரையும் தன் அருளாலையும் அன்பாலையும் வழிநடத்தின ஸ்ரீ ஞானானந்தகிரி அவர்களோட முக்கிய உபதேசம் எழுதப்பட்டிருக்கும். அது என்னன்னா, சுறுசுறுப்பாய் இரு, ஆனால் படபடப்பாய் இராதே. பொறுமையோடு இரு, ஆனால் சோம்பலாய் இராதே. சிக்கனமாய் இரு, ஆனால் கருமையாய் இராதே. கொடையாளியாய் இரு, ஆனால் ஓட்டாண்டியாகி விடாதே. அன்பாய் இரு, ஆனால் அடிமையாய் இராதே. இரக்கம் காட்டு, ஆனால் ஏமாந்து போகாதே. இல்லறத்தை நாடு, ஆனால் காமவெறியனாய் இராதே. பற்றற்று இரு, ஆனால் காட்டுக்கு போய்விடாதேன்னு இருக்கும். எத்தனை வலுவான ஆழமான உபதேசம். எந்த சர் சந்தர்ப்பத்திலையும் நம்மளுடைய சமநிலையை இழக்காம அந்த ஈக்வானிமிட்டியை மெயின்டைன் பண்ண சொல்லித்தர உபதேசம். இந்த சமநிலை தான் தவம். இதுதான் முழுமையான யோகம். கீதை பதினேழாவது அத்தியாயத்திலையும் பகவான் கிருஷ்ணர் மூன்று வித தவங்களை சொல்றார். தெய்வங்கள், அந்தணர்கள், ஞானிகள், பெரியோர்கள் இவர்களை பூஜித்தலும் தூய்மையும் நேர்மையும் பிரம்மச்சரியமும் அகிம்சையும் உடலால் செய்யக்கூடிய தவம். பிறர் மனதை புண்படுத்தாம இனிமையும் நலனும் அளிக்கக்கூடிய பேச்சும் வேத சாஸ்திரங்களை ஓதுதலும் பகவன் நாம சங்கீர்த்தனமும் வாக்கினால நாம் செய்கிற தவம்.
மனமகிழ்ச்சி, அமைதியான இயல்பு, பகவானை இடைவிடாது சிந்தித்திருக்கிற இயல்பு, மனவடக்கம், உள்ள தூய்மை இவை மனத்தால் நாம் செய்யக்கூடிய தவம். இப்படிப்பட்ட தவம் சிறப்பாக நடக்கணும்னா வானம் பொய்க்காது தன் அமிர்தத்தை இந்த உலகுக்கு அளித்து கொண்டே இருக்கணும்னு பிரார்த்திப்போம். ஏரி, குளம், கிணறு எல்லாம் நிரம்பி வழிய மக்கள் வளமாய் வாழ வாழ்த்துவோம். மேலும் பார்ப்போம்.